வணக்கம். புலம்பெயர்ந்த தமிழர்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் பிரியதர்ஷினி. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான சிறுவர்கள் தொடர்பில் UNHRC நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ்த் தாய்மார்கள் கோரிக்கை. காலம் கடந்து வருகிறது, தமிழர்களுக்கு நீதி! வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சர்வதேச தினமான இன்று 2750வது நாளான ஆகஸ்ட் 30, 2024 அன்று ஏ9 வீதியில் வவுனியா நீதிமன்றத்திற்கு முன்பாக உள்ள பந்தலில் காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ்க் குழந்தைகளை கண்டறியவும், எதிர்கால இனப்படுகொலையில் இருந்து தமிழர்களை காப்பாற்றவும், தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவியைப் பெறவும் தொடர் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. அன்றைய தினம் செய்தியாளர்களிடம் செய்தியறிக்கை ஒன்றினை வெளியிட்ட தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் செயலாளர் கோ. ராஜ்குமார் அவர்களின் முழுமையான காணொளியை இங்கே காணலாம்.
காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட சிறுவர்கள் தொடர்பில் UNHRC நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ் தாய்மார்கள் கோரிக்கை. காலம் கடந்து வருகிறது, தமிழர்களுக்கு நீதி. வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டவர்கள் சர்வதேச தினமான இன்று வன்னியிலிருந்து காணாமலாக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மாராகிய நாங்கள் உண்மை மற்றும் நீதிக்கான 2750வது நாளாக இடைவிடாத முயற்சியில் ஒன்றுபட்டு நிற்கிறோம். எமது பயணம் காணாமலாக்கப்பட்ட எமது பிள்ளைகளை கண்டறிவது மட்டுமல்லாது தமிழினத்தை எதிர்கால இனப்படுகொலை செயல்களிலிருந்து பாதுகாப்பதும் தமிழர் இறையாண்மைக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவை பெறுவதும் ஆகும். வவுனியா நீதிமன்றம் முன்பாக A9 வீதியிலே இந்த பந்தலில் எமது பயணம் தொடர்கிறது. 30,000க்கு மேற்பட்ட தமிழர்கள் பலவந்தமாக காணாமலாக்கப்பட்டனர். இது இனப்போருக்கு முன்னும் பின்னும் பின்னரும் நமது இனத்தை பாதித்த வேதனையான உண்மையாகும். இந்த மிருகத்தனமான நடைமுறையின் வேர்கள் 1971ஆம் ஆண்டு இலங்கை கல்வி தரப்படுத்தல் கொள்கையிலிருந்து தமிழ் மாணவர்களை பல்கலைக்கழக அனுமதியை மட்டுப்படுத்துவதன் மூலம் ஓரங்கடுத்தப்பட்டது. இந்த பாகுபாடு கொள்கையானது பயம் மற்றும் கட்டுப்பாட்டின் கருவியாக பலவந்தமாக காணாமல் போதல்களை தொடர்ந்து பயன்படுத்துவதற்கான அடித்தளத்தை அமைத்தது. 4 தசாப்தங்களுக்கு மேலாக இலங்கை அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை தமிழ் இளைஞர்களுக்கு எதிராக ஆயுதமாக பிரயோகித்து வருகிறது. எமது இனத்துக்கு அச்சத்தையும் துயரத்தையும் ஏற்படுத்துகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் நீண்டகால இருப்பு அச்சத்தின் சூழலை நிலைநிறுத்தியுள்ளது. இது தமிழ் மக்களை திட்டமிட்ட இலக்கு வைக்கும் ஒடுக்குமுறை கருவியாகும். காணாமல் ஆக்கப்பட்ட பல குழந்தைகளின் தலைவிதியை நாம் ஆழ்ந்த கவலையுடனும் வருத்தத்துடனும் ஒப்புக்கொள்கிறோம். போரில் பலியானவர்கள் என்பதற்கு பதிலாக அவர்கள் மனித கடத்தலுக்கு பலியாயிருக்கிறார்கள் என்று சான்றுகள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்க தூதுவர் ரோபர்ட் ஏ பிளேக்கின் இரகசிய தகவல் குழந்தை கடத்தல் நடவடிக்கைகளில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி போன்ற துணை இராணுவ குழுக்களின் ஈடுபாட்டை வெளிப்படுத்துகிறது. இந்த குழந்தைகளை இலங்கை இராணுவ படைகள் மற்றும் ஊழல் அதிகாரிகளின் உடந்தையாக அடிமைத்தனம், கட்டாய உழைப்பு மற்றும் விபச்சாரத்துக்கு விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த குற்றங்களில் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு புகார்கள் வழங்குவதை தாண்டி உறுதியான நடவடிக்கை எடுக்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கவுன்சில் UNHRC மற்றும் பிற சர்வதேச அமைப்புகளை நாங்கள் அவசரமாக அழைக்கிறோம். வெறும் ஆவண பதிவுக்கான காலம் வெகு காலமாகிவிட்டது. இந்த கொடூரமான குற்றங்களை விசாரித்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு, காணாமலாக்கப்பட்ட எங்களின் குழந்தைகளை கண்டறிவதற்கு தீர்க்கமான நடவடிக்கைக்கான நேரம் இது. நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. காணாமலாக்கப்பட்டவரின் பல சாட்சியங்கள் மற்றும் தாய்மார்கள் வயதான அல்லது இறக்கின்றனர். செயலற்ற ஒவ்வொரு நாளும் நீதி மறக்கப்பட்ட மற்றும் ஒரு நாளாகும். எமது குரல்கள், தமிழ் மக்களின் குரல்கள் இறுதியாக செவிமடுக்கப்படுவதையும் மதிக்கப்படுவதையும் உறுதிப்படுத்துவதற்கு UNHRC மற்றும் உலகளாவிய சமூகம் இப்போதே செயற்படுமாறும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் குழந்தைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அவர்கள் அதை பெறும் வரை நாங்கள் ஓய்வெடுக்க மாட்டோம். இந்த கொடூரமான குற்றங்களை தண்டிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் பொறுப்பு ஐநா உட்பட சர்வதேச சமூகத்துக்கு உள்ளது. தமிழ் மக்கள் அனுபவித்து வரும் துன்பங்களுக்கு முடிவு கட்டவும், காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளை அவர்களது குடும்பங்களுடன் மீண்டும் இணைக்கவும், இலங்கையின் அரசின் அட்டூழியங்களுக்கு பொறுப்பேற்கவும் விரைவான மற்றும் உறுதியான நடவடிக்கையை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களுடன் இணையும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரியதர்ஷினி. நன்றி, வணக்கம்.